காங்கிரசினுடைய வரலாற்றிலே அஹ், அஷ்ரப் அவர்கள் விட்டு சென்ற போது முஸ்லிம் காங்கிரசினுடைய நிலைமை என்ன? இருபது ஆண்டுகளை கடந்து இப்பொழுது முஸ்லிம் காங்கிரசினுடைய நிலைமை என்ன?
ஆட்சிகளின் வீழ்ச்சி இவற்றிலே பெரிய பங்கு வகித்திருக்கிறது. மாறி மாறி வந்த அரசாங்கங்களில் நாங்கள் அங்கமாகவும் எதிர்க்கட்சியில் அங்கமாகவும் இருந்து வந்திருக்கிறோம்.
நான் கேட்ட விடயம் என்னவென்றால், அஹ், கடந்த இருபது வருடங்களில் முஸ்லிம் காங்கிரஸ் மக்களுக்கு என்ன செய்திருக்கிறது?
அந்த ஒரு ஈழப் பிரகடனம் ஒன்றை, அதாவது தனிநாட்டு பிரகடனம் ஒன்றை வரதராஜ பெருமாள் விடுத்த நிலையில் பெரும் சவால்களை நாங்கள் எதிர்கொண்டோம்.
என்னுடைய கேள்வி வேறு, உங்களுடைய பதில் வேறு. அஷ்ரப் அவர்கள் விட்டு சென்ற இடத்திலிருந்து கடந்த இருபது வருடங்களில் முஸ்லிம் காங்கிரஸ் மக்களுக்கு என்ன செய்திருக்கிறது?
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க. M A M A philosophy philosophy.
Ashraf அவர்கள் விட்டு சென்ற இடத்திலிருந்து கடந்த இருபது வருடங்களில் முஸ்லிம் காங்கிரஸ் மக்களுக்கு என்ன செய்திருக்கிறது?